வணக்கம், இது பீப்புள் இங்கிலீஷ் சீரிஸ். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது, விட்டா தூங்கிட்டே இருப்பான், விட்டா பேசிட்டே இருப்பா, அப்படியே விட்டா அந்த வீடு இடிஞ்சு விழுந்துரும், இந்த மாதிரிலாம் நம்ம சொல்கிறோம் இல்லையா? இந்த விட்டால் இதை எப்படி இங்கிலீஷில் சொல்கிறது அப்படின்னு பார்க்க போகிறோம். பொதுவாக இந்த இடத்துல விட்டால் அப்படின்றது ஒவ்வொரு இடத்துலையும் ஒரு ஒரு அர்த்தத்தை கொடுக்கும் இல்லையா? நீங்கள் அலோவ் பண்ணீங்கன்னா, நீங்கள் அவனை டிஸ்டர்ப் பண்ணாமல் விட்டீங்கன்னா அவன் தூங்கிட்டே இருப்பான். இந்த வீட்டை நம்ம மெயின்டைன் பண்ணாமல் விட்டா இந்த வீடு இடிஞ்சு விழுந்துடும், இப்படியெல்லாம் தான் நம்ம மீன் பண்ணுறோம் இல்லையா? ஸோ அந்த விட்டால் வந்து ஒவ்வொரு இடத்துலையும் ஒரு ஒரு மாதிரி அர்த்தத்தை கொடுக்குது. இதே மாதிரி இங்கிலீஷில் இருக்கிற ஒரு ஃப்ரேஸ் தான் if left alone. If left alone, இதை நீங்கள் அப்படியே தனியாக விட்டா அப்படின்னு நீங்கள் அர்த்தம் பண்ணிக்க கூடாது. எப்படி தமிழில் விட்டால்ங்கிறதுக்கு டிஃப்ரெண்ட் அர்த்தம் இருக்கோ அதே மாதிரி if left அலோனுக்கும் டிஃப்ரெண்ட் மீனிங்ஸ் இருக்கு. தொந்தரவு செய்யாமல் விட்டால், if undisturbed, if not maintained, if not given attention, இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் மீனிங்ஸை கொடுக்கக்கூடியது இந்த if left alone. If left alone அப்படின்னு சொல்றீங்க, விடுறது அப்படின்னா லெட்டுன்னு ஒரு வார்த்தை இருக்கு இல்லையா? அதனால if you let him, if you let her அப்படி சொல்லக்கூடாதா அப்படின்னு உங்களுக்கு தோணும். If allowed, நீங்க அலோவ் பண்றதா இருந்தா, லெட் விடுறதுன்னா அலோவ் பண்றது அப்படின்ற அர்த்தத்துல தான் நம்ம லெட்டை யூஸ் பண்ணுவோம், விடுறதுங்கிற அர்த்தத்துல. அதனால எங்கெல்லாம் அலோவ் பண்ணினா அப்படிங்கிற அர்த்தம் வர்ற இடங்கள்ல மட்டும் நீங்க if left அலோனுக்கு பதிலாக if you let him, if you let her, சப்ஜெக்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்க சொல்லலாம். எல்லா இடத்துலையும் இல்லை, அதை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. நம்ம எக்ஸாம்பிள்ஸ் பார்க்குறப்போ எந்த இடத்துல இது சூட்டபுளாக இருக்கும், எந்த இடத்துல இது போட முடியாது அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்துட்டே வரலாம். அடுத்தது, ஸோ விட்டால் அதுக்கு பதிலாக இதை சொல்லணும் அப்படின்னு நம்ம சொல்லிட்டோம். செகண்ட் பார்ட்டு, அவன் சாப்பிட்டுட்டே இருப்பான், அவன் இதை செஞ்சுட்டே இருப்பான், தூங்கிட்டே இருப்பான், இந்த மாதிரிலாம் சொல்கிறோம் இல்லையா? அந்த செகண்ட் பார்ட், அதில் நம்ம எந்த மாதிரி வேர்ப்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணுவோம், அதாவது எந்த மாதிரி மாடல் வேர்ப்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணுவோம் அப்படின்னா, அவன் இப்படி செய்யறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு, யூஸ்வலாக அவன் வந்து இப்படி தான் பண்ணுவான் அப்படின்னு நீங்கள் ப்ரிடிக்ட் பண்ணுற மாதிரி இருந்தா, நீங்கள் கெஸ் பண்ணுற மாதிரி இருந்தா, அதுலேயும் நிச்சயமா இப்படி தான் பண்ணுவான் அவன், ஏன்னா இப்படி தான் எப்போவுமே செய்வான், அந்த மாதிரி நீங்கள் ப்ரிடிக்ட் பண்ணுறதா இருந்தால் வுட் யூஸ் பண்ணுங்க. அதுலேயும் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஷியோர் அவன் அப்படி தான் பண்ணுவான்னா will use பண்ணிடுங்க. அதை விட கொஞ்சம் கம்மியான பர்சன்டேஜ் வாய்ப்பு இருக்குன்னா வுட் யூஸ் பண்ணுங்க. இல்லை அவனுக்கு இதை செய்யறதுக்கான அபிலிட்டி இருக்கு, கெப்பாசிட்டி இருக்கு, கேப்பபிலிட்டி இருக்கு, அவனால் இதை செய்ய முடியும் அப்படி நீங்கள் சொல்றதா இருந்தால் could use பண்ணுங்க. இவ்வளோதான். ஸோ எந்த இடத்துல எது எது வரும் அப்படின்றதெல்லாம் நம்ம எக்ஸாம்பிள்ஸ் பார்க்குறப்ப அப்படியே பார்த்துட்டே வரலாம். அவனுக்கு பிரியாணினா ரொம்ப பிடிக்கும், விட்டா ஒரு பக்கெட் பிரியாணியும் அவனே சாப்பிடுவான், எப்படி நம்ம சொல்லணும்? ஸோ இந்த இடத்துல விட்டால் அப்படின்னா நீங்கள் அலோ பண்ணா பரவாயில்ல ஒரு பக்கெட் பிரியாணியை தின்னுக்கோ அப்படின்னு நம்ம விடுறதா இருந்தா அப்படியும் நீங்கள் அர்த்தம் வச்சுக்கலாம். இல்லை அவனை ஒன்றும் டிஸ்டர்ப் பண்ணாமல் விட்டுட்டா அப்படிங்கிற அர்த்தத்துலையும் நீங்கள் அதை சொல்லலாம். ஸோ அதனால ஃபர்ஸ்ட் பார்ட்டில் if you let him, ஏன்னா அந்த இடத்துல அவனுக்கு என்ன இருக்குது, அதனால if you let ஹிம்னு வேணாலும் ஓகே, if left alone அப்படின்றது வேணாலும் இந்த இடத்துல ஓகே.
ஸோ அவனுக்கு பிரியாணினா ரொம்ப பிடிக்கும். He loves biryani so much. Simple. ஒரு பக்கெட் பிரியாணி அவனே சாப்பிட்டுடுவான். நீங்கள் கெஸ் பண்ணுறீங்க, ப்ரெடிக்ட் பண்ணுறீங்க, ஏன்னா அவனுக்கு அந்த அளவுக்கு பிடிக்கும், அந்த மாதிரிலாம் சாப்பிடக்கூடியவன் தான் அப்படிங்கிறீங்க. அதனால he would eat the whole bucket of biryani. He would eat the whole bucket of biryani. இல்லை ஒரு பக்கெட் பிரியாணி அவனால் சாப்பிட முடியும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்களான்னா இந்த இடத்துல குட் கூட கரெக்டாக தான் இருக்கும். He could eat the whole bucket of biryani அப்படி கூட சொல்லலாம். அப்போது இந்த சென்டென்ஸ் எப்படி இருக்கும்? If left alone he would eat the whole bucket of biryani. இல்லை இந்த இடத்துல if you let ஹிம்மும் கரெக்டாக தான் இருக்கும் இல்லையா? அதனால if you let him he would eat the whole bucket of biryani அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஸோ எந்த இடத்துலலாம் இது வரும் அப்படின்றது உங்களுக்கே கொஞ்சம் ப்ராக்டிஸ் பண்ண பண்ண புரிஞ்சிடும். அடுத்த எக்ஸாம்பிள், ஒரு பையன் இருக்கான், அவன் சரியான வாள், ரொம்ப குறும்புக்காரன், விட்டா ஏதாவது பிரச்சனையில மாட்டிக்குவான். இந்த இடத்துல விட்டா அப்படிங்கிறது பெர்மிஷன் கொடுத்தா அப்படின்னு அர்த்தம் இல்லை கண்டிப்பா இல்லையா? அவனை கண்டுக்காம விட்டுட்டோம்னா அப்படின்ற அர்த்தத்துல தான் நம்ம இதை யூஸ் பண்றோம். அதனால கண்டிப்பா இந்த இடத்துல if you let him அது கரெக்டா இருக்காது. அப்ப if left alone மட்டும்தான் இந்த இடத்துல நம்ம யூஸ் பண்ண முடியும். சரி, அவன் சரியான வாள், ரொம்ப குறும்புக்காரன், இதை மாதிரி சொல்றதுக்கு he is mischievous enough. He is mischievous enough. அவன் கண்டிப்பா ஏதாவது பிரச்சனையில மாட்டிக்குவான். ஸோ கண்டிப்பா அதனால தான் நம்ம will use பண்றோம். He'll get into trouble. ஏன்னா எப்போ அவன் பண்ணக்கூடியவன் தான், டெய்லி இது மாதிரி ஏதாவது உங்களுக்கு தான் வரான் அவன். அதனால தான் நம்ம இந்த இடத்துல ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஷியோர் அப்படின்றப்ப தான் நம்ம வந்து வில்லுன்னு போடுறோம். இல்லை நான் வெறுமனே கெஸ் தான் பண்ணுறேன் நீங்கள் நினச்சிங்களா அந்த இடத்துல உட்டு கூட okay. He'll get into trouble. இப்போ இந்த சென்டென்ஸ் எப்படி இருக்கும்? He's mischievous enough. If left alone he'll get into trouble. If left alone he would get into trouble. ரெண்டுமே சூட்டபிளாக இருக்கும். அவ தானே விட்டா அவன் நாள் முழுக்க ஷாப்பிங் பண்ணிட்டே இருப்பான். ஸோ இந்த இடத்துல விட்டால் அப்படின்றதுக்கு நீங்கள் பர்மிஷன் கொடுத்தா, நீங்கள் அலோவ் பண்ணா அப்படி அர்த்தம் கூட வரும். அதனால ரெண்டுமே கரெக்டு தான். சரி, அவள் நாள் முழுக்க ஷாப்பிங் செய்து கொண்டே இருப்பாள். ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஷியோரா இல்லை நீங்கள் கெஸ் பண்ணுறீங்களா? கெஸ் பண்ணுறதா வச்சுக்குவோம். அப்போ வுட் இல்லையா? அப்போ she would go shopping. இது வந்து ஒரு ஃபிக்ஸட் ஃப்ரேஸ், ஒரு கலொகேஷன், கோ கலொகேஷன். இது நம்ம வந்து கோ ஷாப்பிங் அப்படின்னு தான் நம்ம சொல்லுவோம். கோ ஃபார் ஷாப்பிங்லாம் கிடையாது. அதனால she would go shopping all day. Shopping பண்ணுறதுன்றது தான் நம்ம வந்து கோ ஷாப்பிங் அப்படின்ற ஃப்ரேஸ் வச்சு சொல்கிறோம். If you let her she would go shopping all day அப்படி சொன்னாலும் சரி, if left alone she would go shopping all day அப்படி சொன்னாலும் சரி.
இப்போ நிறைய வந்து பீப்புளை வச்சு நம்ம சொல்லிட்டோம், இவங்களை விட்டா இவங்க இப்படியெல்லாம் பண்ணுவாங்க அப்படி சொல்லிட்டோம். நம்ம வந்து பொருட்களுக்கும் நம்ம சொல்லலாம். ஒரு பழைய வீடு இருக்கு, அந்த வீடை விட்டா இடிஞ்சு விழுந்துரும். இந்த இடத்துல விட்டால் அப்படின்னு நம்ம எதை சொல்றோம்? அதை கவனிக்காம விட்டா, அதுக்கு வந்து நம்ம மெயின்டெனன்ஸ் கொடுக்காம விட்டா, அந்த அர்த்தத்துல தான் நம்ம யூஸ் பண்றோம் இல்லையா? ஸோ கண்டிப்பா இந்த இடங்கள்லாம் நம்ம if left alone மட்டும்தான் நம்ம யூஸ் பண்ண முடியும். ஸோ அப்போ the old house இடிஞ்சு விழுறது அப்படின்றத ஃபால் அப்பார்ட் அப்படின்ற ஃப்ரேசல் வேர்ப் வச்சு சொல்லுவோம். அப்போ இந்த old house will fall apart, கண்டிப்பாக இடிஞ்சு விழுந்துரும். அப்படியே இருக்கிறது நாளாக ஆக ஒரு வீடு என்ன ஆகும்? அப்படிதான் ஆகும் இல்லையா? அதனால தான் நம்ம will use பண்றோம். So if left alone, the old house will fall apart. If left alone நம்ம பின்னாடி கூட வச்சு சொல்லலாம். The old house will fall apart if left alone அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஸோ தமிழில் எப்படி டிஃப்ரெண்ட் மீனிங்ஸில் இந்த விட்டால நம்ம யூஸ் பண்ணுறோமோ அதே மாதிரி இங்கிலீஷ்லையும் காமனாக நாம if left அலோனை நம்ம யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். இதை இப்படியே விட்டா கண்டிப்பாக பர்மிஷன் கொடுத்தா அப்படி அர்த்தம் இல்லை இல்லையா? ஸோ இதை இப்படியே விட்டா நிலைமை கை மீறி போயிடும் அப்படின்னு நம்ம சொல்லணும். அதாவது நிலைமை கட்டுப்பாட்டை மீறி போயிடும் அப்படின்னு நம்ம சொல்லணும். ஸோ இந்த இடத்துல இதை அப்படியே விட்டாலுங்கிறதுக்கு if left alone தான் கரெக்டு. ஸோ கட்டுப்பாட்டை மீறி போயிடும் அப்படின்னு நம்ம கெஸ் தான் பண்ணுறோம். இப்படி போய்விடக்கூடும் அப்படி தான் நம்ம சொல்கிறோம். அப்போ நாம குட் யூஸ் பண்ணுவோம். ஸோ கெஸ் பண்ணுறீங்க, இப்படி நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, பாசிபிலிட்டிஸ் இருக்குது அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஸோ இப்படி நடந்தாலும் நடக்கலாம், கட்டுப்பாட்டை மீறி போய்விடக்கூடும் அப்படியெல்லாம் நம்ம சொல்லுவோன்றதுனால நம்ம குட் யூஸ் பண்ணுறோம். So the situation could get out of control. If left alone, the situation could get out of control. இதை நீங்களே கூட ட்ரை பண்ணலாம், ரொம்ப சிம்பிள் தான். ஸோ இந்த இடத்துல if you let Hima, if left அலோனா ரெண்டத்தையும் யூஸ் பண்ணலாமா அப்படின்னு நீங்கள் ஃபஸ்ட்டே டிசைட் பண்ணுங்கள். ஸோ அவனை விட்டால் நாள் முழுக்க தூங்குவான். சண்டேனா போதும், நம்மளா எழுப்புற வரைக்கும் அவன் தூங்கிட்டே இருப்பான், நாள் முழுக்க தூங்குவான் அப்படி நம்ம சொல்கிறோம். ஸோ எப்போவுமே அவன் அப்படித்தான் அப்படின்னா நீங்கள் will use பண்ணுங்க, இல்லை கெஸ் பண்ணுறீங்கன்னா வுட் யூஸ் பண்ணுங்க. அப்போது நாள் முழுக்க தூங்குவான். இப்போ இது அதுக்கு முன்னாடி விட்டாலுங்கிறதுக்கு நம்ம if left அலோன்னு சொல்லலாம், if you let ஹிம்னு சொல்லலாம் இல்லையா? He would sleep all day. He would sleep all day. If left alone, he would sleep all day. If you let him, he would sleep all day. ஒரு காயம் இருக்கு, அதை போட்டு நோண்டிட்டே இருந்தா சொல்லுவோம், அதை விட்டா அது தானாவே ஆறிடும், சின்ன காயம்தான் அப்படி சொல்லுவோம் இல்லையா? ஸோ இந்த இடத்துல விட்டால் அப்படின்னா நீ அதை கண்டுக்காம விட்டா அப்படிதான் அர்த்தம். அப்போ if left alone தான் கரெக்ட். அடுத்தது காயம் தானாகவே ஆறிவிடும். ஆறுறதுன்னா heal. The wound will heal by itself. So by itself எங்கே யூஸ் பண்ணுவோம்னா அது தானாவே. The wound will heal by itself. If left alone, the wound will heal by itself.
இந்த குழந்தைங்கள்லாம் விளையாண்டுட்டு இருக்காங்க, ஆனால் கொஞ்ச நேரம் அவங்கள தனியாக விட்டோம்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக சண்டையிட ஆரம்பிச்சிருவாங்க அப்படின்னு நம்ம சொல்ல போகிறோம். இப்போ விளையாண்டுட்டு இருக்காங்கன்னு நினைக்காதீங்க, அப்படியே விட்டோன்னா இவங்க சண்டையிட ஆரம்பிச்சிருவாங்க அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஸோ இந்த இடத்துல கண்டிப்பாக பெர்மிஷன் கொடுக்கறத பற்றி நம்ம பேசலை, கண்டுக்காமல் விட்டோன்னா, தனியாக விட்டோன்னா அப்படின்ற அர்த்தத்தில் தான் நம்ம சொல்கிறோம். அப்போ கண்டிப்பாக if left alone தான் கரெக்ட் இல்லையா? ஸோ கண்டிப்பாக சண்டையிட ஆரம்பிச்சிடுவாங்க, அது குழந்தைங்களோட டெண்டன்சி. பொதுவாக இந்த மாதிரி டெண்டன்சி பற்றி பேசுகிறப்ப நம்ம வுட் யூஸ் பண்ணுவோம். இல்லை நீங்கள் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஷியோர் இவங்க சண்டை தான் போட்டுக்குவாங்க அப்படின்னா நீங்கள் வில் கூட சொல்லலாம். அப்போ the kids இல்லைனா the children will start fighting. The children will start fighting if left alone. The kids will start fighting if left alone. So இந்த இடத்துல நீண்ட நேரம்னு ஒன்று இருக்குது, அதையும் நீங்கள் சேர்த்துக்கணும் அப்படின்னா the kids will start fighting if left alone too long அப்படின்னு சொல்லலாம். இதை நீங்களே கூட ட்ரை பண்ணலாம். கவனிக்காம விட்டா, அதை கரெக்டாக மெயின்டைன் பண்ணாமல் விட்டா, ஸோ வீடு தோட்டம் இதுக்கெல்லாம் நம்ம வந்து மெயின்டைன் பண்ணாமல் விட்டா, if not maintained அப்படி கூட நம்ம சொல்லலாம். If left அலோன்றது காமன் ஃப்ரைஸ், நீங்கள் அந்த சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி if not maintained அப்படி கூட நீங்கள் சொல்லலாம். ஸோ கவனிக்காமல் விட்டால் அந்த தோட்டம் காடு மாதிரி ஆகிடும் அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா? அப்போ the garden will turn into a jungle, ஒரு ஜங்கிள் மாதிரி ஆகிடும். The garden will turn into a jungle. ஏன்னா கண்டிப்பாக செடி வந்து அப்படி தான் வளரும் இல்லையா? அதனால தான் இப்படி நம்ம சொல்கிறோம். அப்போது if left alone, if left alone the garden will turn into a jungle. இதை சொல்கிறதுக்கு நிறைய வழிகள் இருக்குது. இருந்தாலும் நம்ம இந்த இடத்துல சிம்பிளாக the garden will turn into a jungle மட்டும் நம்ம போட்டிருக்கோம். இப்போ if left attended அப்படி கூட நம்ம சொல்லலாம். இந்த மாதிரி நீங்கள் சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி வேர்ட்ஸை மாற்றிக்கிறதா இருந்தாலும் மாற்றிக்கலாம். If left unattended the garden will turn into a jungle அப்படி கூட நம்ம சொல்லலாம். இல்லைனா சொன்ன மாதிரி if not maintained the garden will turn into a jungle அப்படியெல்லாம் நம்ம சொல்லலாம். இதுக்கு பேர் பேராஃப்ரைஸ் அப்படின்னு நம்ம நிறைய சொல்லியிருக்கோம் முன்னாடியே. ஸோ நீங்கள் ஒரு சென்டென்ஸ்க்கு பேசிக்காக எப்படியெல்லாம் வரும் அப்படின்றத மட்டும் தான் நம்ம சொல்கிறோம். நீங்கள் சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி எப்படி வேணால் சொல்லுங்கள். இப்போ பாஸ்டில் இப்படி விட்டால் ஃபியூச்சர் இதை பண்ணுவாங்க நம்ம இவ்வளோ நேரம் பார்த்துட்டு இருந்தோம். ஒருவேளை பாஸ்டில் கொஞ்சம் விட்டுருந்தா இப்படி ஆயிருக்கும் அப்படி நம்ம சொல்லுவோம் இல்லையா? ஸோ கொஞ்சம் விட்டுருந்தா அந்த குழந்தைங்க எதையாவது ஒன்று உடச்சிருப்பாங்க அப்படி நம்ம சொல்கிறோம். இப்போ கண்டிப்பாக இது பெர்மிஷன் கொடுக்கறது இல்லை. அப்போ if you let தம்லாம் நம்ம சொல்ல முடியாது. இப்போ if left alone அது மட்டும் தான் அந்த இடத்துல கரெக்டாக இருக்கும். உடைச்சிருப்பாங்க, உடைத்து இருப்பாங்க, பாஸ்டில் நம்ம வந்து கெஸ் பண்ணுறோம். அப்போ would have plus V three. The kids would have broken something. If left alone the kids would have broken something. So பாஸ்டில் இப்படி நடந்திருக்கிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது, பாசிபிலிட்டி இருக்குது அப்படி நீங்கள் சொல்கிறதா இருந்தால் அந்த கிட்ஸ் கூட broken something அப்படி கூட நம்ம சொல்லலாம். இருந்தாலும் would have broken கரெக்டாகவே இருக்கும். ஸோ நீங்கள் இது மட்டும் தான் கரெக்டாக பார்த்து போடணும், என்னென்ன மாதிரி மாடல்ஸை யூஸ் பண்ணணும் அப்படின்றத சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி நிறைய நீங்கள் சென்டென்சஸ் ஃப்ரேம் பண்ணி பழகுனீங்கன்னா உங்களுக்கு அது ஈஸியாகவே வந்துடும். சரி, இப்போது உங்களுக்கான ப்ராக்டிஸ் டைம். இங்கே வந்து ஃபஸ்ட்டு ஒன் வந்து பாஸ்டில் இருக்குது, மற்றதெல்லாம் ப்ரெசென்ட்டில் இருக்குது. நீங்கள் வந்து பாஸ்ட்லேயும் வச்சு நீங்கள் சொல்லி பாருங்க. ப்ராக்டிஸ் தானே, எப்படி வேணாலும் சொல்லி பார்க்கலாம் இல்லையா? ஸோ உங்கள் கார்டன் இருக்குது, கோடை காலத்தில் கொஞ்சம் விட்டுருந்தா, கவனிக்காமல் விட்டுருந்தா செடியெல்லாம் காஞ்சு போயிருக்கும். ஸோ காஞ்சு போயிருக்கும், ட்ரைடு, டைடு எப்படி வேணாலும் சொல்லுங்கள், எப்படி வேணுமானாலும் வச்சு இந்த சென்டென்ஸை சொல்லுங்கள். ஸோ கவனிக்காமல் விட்டுருந்தா பிரச்சனை என்ன மோசமாக இருக்கும், இதுவும் பாஸ்டில் இருக்குது. விட்டால் நைட் ஃபுல்லாக வீடியோ கேம் விளையாடுவான், விட்டால் ஒரு மணி நேரத்தில் எல்லா பணத்தையும் செலவழிச்சிருவான். ஸோ இதெல்லாம் தான் நீங்கள் ட்ரை பண்ணணும். ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்கான ஆன்சர்ஸை அடுத்த ஸ்லைட்லேயே செக் பண்ணிக்கலாம். உங்களுக்கான ஆன்சர்ஸ் பார்த்துலாமா? ஸோ இந்த வீடியோவில் நாம் if left alone, கொஞ்சம் விட்டா, கவனிக்காமல் விட்டா, தனியாக விட்டா, மெயின்டைன் பண்ணாமல் விட்டா, இந்த மாதிரிலாம் சொல்கிறதுக்கு நாம் if left alone இல்லைனா if you let him, let her, இதையெல்லாம் எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you so much.